வணக்கம், welcome to Jossy's kitchen. சிறுநீரகத்தோட முக்கியமான பணி என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ரத்தத்தை வடிகட்டுறது தான். இது ரத்தத்தை வடிகட்டி சுத்திப்படுத்தும் போது சிறுநீர் வந்து உற்பத்தியாகு, அது சிறுநீர் பையில போய் சேருது. அதுக்கப்புறமா சிறுநீர் பையிலிருந்து சிறுநீர் குழாய் மூலமாக வெளியேறும். இப்படி சிறுநீரகங்கள் வந்து சரியாக செயல்படலை அப்படின்னா ரத்தத்தில் நச்சுக்கள் கலந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஆரோக்கியமே கெட்டு போயிடும். சிறுநீரகத்தில் தேவையில்லாத உப்புகள் படிந்து அது வந்து சிறுநீரக கல்லாக நமக்கு மாறிடுது. இந்த மாதிரி சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய அந்த நச்சுக்களை எல்லாம் வெளியேற்றுவதற்கு நம்ம எப்படி நம்ம இயற்கை முறையில் அதுக்கு ஒரு தீர்வு காணலாம் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக இருக்கக்கூடிய பொருட்கள், இயற்கையாக நமக்கு கிடைக்கக்கூடிய பொருட்கள் வச்சு எப்படி அந்த சிறுநீரகத்தில் கற்கள் வராமல் நம்ம தடுக்கலாம், வந்த பிறகு எப்படி சரி பண்ணலாம். முக்கியமாக ரெண்டே ரெண்டு நாள் மட்டும் நம்ம இந்த மருந்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 100% நம்மளுடைய சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய அந்த நச்சு கழிவுகளை நம்ம வெளியேற்றி எப்படி சிறுநீரகத்தை புதிது போல் மாற்றலாம் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு என்ன பொருட்கள் தேவை, அதை எப்படியெல்லாம் நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்த்துடலாம். இதுக்கு நம்ம முதல்ல எடுத்துக்கிட்டது இந்த மஞ்சள். இந்த மஞ்சளில் குர்குமின் இருக்கிறதுனால உடலில் இருக்கக்கூடிய அந்த தேவையற்ற நச்சு கழிவுகளை வெளியேற்றுவதில் மிகச்சிறந்த முக்கிய பங்கு வகிக்கு. முக்கியமாக சொல்லப்போனால் இரத்த குழாயில், இதயத்திற்கு செல்லக்கூடிய அந்த இரத்த குழாயில் அடைப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதிகப்படியான கொழுப்பு படிந்ததின் காரணமாக அந்த மாதிரி இரத்த குழாயில் அடைப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதை வெளியேற்றுவதற்கு ஒரு மிகச்சிறந்த தீர்வாக இருக்கும். ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன், இந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ணாமல் நம்ம எப்படி இரத்த குழாயில் அடைப்பு இருக்கிறத சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கான லிங்க் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கமெண்ட் செக்ஷன்லையும் போடுறேன், நீங்கள் அதில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம இந்த மஞ்சள் நம்ம எடுத்துக்கலாம். இதை மட்டும் நம்ம பயன்படுத்த போகிறது கிடையாது. இது கூட இன்னும் ஒரு முக்கியமான பொருள் சேர்த்து நம்ம பயன்படுத்திட்டு வரும்பொழுது கண்டிப்பாக 100% ஒரு எஃபெக்டிவான ரிசல்ட்டை நம்ம எதிர்பார்க்க முடியும். இந்த மாதிரி மஞ்சள் வாங்கி நீங்கள் பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஆர்கானிக் ஷோரூமில் நல்ல மஞ்சள் கிடைச்சிது, பொடி கிடைச்சதுனாலும் நீங்கள் அதை வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ இதை எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 200 ml நம்ம தண்ணீர் ஊற்றிடலாம். இதில் நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் இதை போட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். பொதுவாக சீரகம் நம்ம சேர்க்கிறதுனால உள்ளுறுப்புகளில், அது கல்லீரல்னாலும் சரிதான், இதயம்னாலும் சரிதான், அப்படி இல்லை சிறுநீரகம் எந்த உறுப்பாக இருந்தாலும் சரிதான், அதில் உள்ள எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை சரி பண்ணுறதற்கு ஒரு மிகச்சிறந்த தீர்வாக இருக்கும். அகத்தை சீர் செய்யக்கூடியது தான் நமக்கு இந்த சீரகம். முக்கியமாக அந்த கெட்ட கொழுப்பை கரைத்து வெளியேற்றும். அது மட்டும் இல்லாமல் உடல் சூடு, அதிகப்படியான சூடு இருந்தது அப்படின்னா அதையும் உங்களுக்கு கண்ட்ரோலில் கொண்டு வரும். இதை நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். கொதிச்சதுக்கு பிறகு இன்னொரு பொருள் நம்ம சேர்ப்போம்.
நல்லா நமக்கு இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நிறம் மாறி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம இதில் 1/4 டீஸ்பூனுக்கும் குறைவான அளவு மஞ்சள் பொடி இதையும் நம்ம சேர்த்துட்டு இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். இதை நம்ம இப்போ எப்படி குடிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ பார்த்துடலாம். நம்மளோட இந்த ட்ரிங்க் இப்போது ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ஃபில்டர் பண்ணாமல் அப்படியே நீங்கள் எடுத்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு சீரகத்தோடு குடிக்க விருப்பம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா மட்டும் ஃபில்டர் பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் தினமும் காலையில் வெறும் வயிற்றில் எடுக்கணும். அதே மாதிரி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எடுத்துக்கோங்க. நைட்டு 8 மணிக்கெலாம் நீங்கள் சாப்பிட்டுட்டு ஒரு 9, 9:30க்கெலாம் இந்த ட்ரிங்க் எடுத்துக்கோங்க. 2 நாள் மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே போதும். கண்டிப்பாக வந்து 100% நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுவீங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு தெரியும். சிறுநீர் வந்து பிரியறதுல உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, அந்த சொட்டு சொட்டா சிறுநீர் வர்ற மாதிரி இருக்குது அப்படின்னா கூட அதையும் உங்களுக்கு சரி பண்ணும். சிறுநீரகத்தில் கல்லடைப்பு இருக்குது அப்படின்னாலும் அதையும் உங்களுக்கு சரி பண்ணும். இப்படி 2 நாள் மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இன்னும் உங்களுக்கு அதிகமாக தேவைப்பட்டது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இடையில ஒரு 7 நாள் மட்டும் நீங்கள் ரெஸ்ட் விட்டுருங்க. 7 நாளைக்கு நீங்கள் எடுக்காமல் 7 நாள் கழித்து அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து சீக்கிரமே உங்களுடைய கிட்னி நல்லா வந்து உங்களுக்கு செயல்பட ஆரம்பிச்சிடும். நெக்ஸ்ட் மெத்தட் என்னன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம எடுத்துக்கிட்டது இந்த ஆரஞ்சு. இதுவும் அதாவது ஆரஞ்சுன்னு சொன்னால் சாத்துக்குடி அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. அதுவும் அதுக்கப்புறமா வெள்ளரிக்காயும் எடுத்திருக்கோம். இந்த ரெண்டை மட்டும் நம்ம பயன்படுத்த போகிறது கிடையாது. இது கூட இன்னும் நிறைய நம்ம சேர்த்து தான் இந்த எப்படி டீடாக்சிஃபை பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே வெள்ளரிக்காய் நம்ம தினமும் சாப்பிட்டு வரும் பொழுது புகை பிடிக்கிறதுனால உங்களுக்கு நுரையீரலில் கருமை அடைஞ்சு போய் இருக்குது, டார் இருக்குது அப்படின்னா அதையெல்லாம் வெளியேற்றுவதற்கு இந்த வெள்ளரிக்காய் 100% நல்ல ஒரு தீர்வு உங்களுக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உடலில் இருக்கக்கூடிய அந்த தேவையற்ற கொழுப்புகளை கரைத்து உங்களுக்கு வெளியேற்றுவதற்கு, உடலுக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியை கொடுக்கறதற்கு ஒரு மிகச்சிறந்த உதவியாக உங்களுக்கு இந்த வெள்ளரிக்காய் இருக்கும். இதை நம்ம எடுத்திருக்கோம். அது கூடவே நம்ம இந்த சாத்துக்குடி இதையும் நம்ம எடுத்திருக்கோம். இதுவும் உங்களுக்கு நிறைய நன்மைகளை தரக்கூடியது தான். சொல்லப்போனால் இதில் விட்டமின் சி உங்களுக்கு அதிகமாக இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை உங்களுக்கு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கண்ணில் பிரச்சனை இருக்குது, கண் பார்வை தெளிவடையணும், கண்ணில் வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா, கண் எரிச்சல் இருக்குது அப்படின்னா கூட அதை சரி பண்ணுறதுக்கும் உங்களுக்கு இந்த ஆரஞ்சு நல்ல ஒரு உறுதுணையாக இருக்கும். இப்போது இந்த ரெண்டையும் நம்ம ஜூஸ் பண்ணி தனித்தனியாக எடுத்துக்கலாம். இந்த ரெண்டையும் நம்ம ஜூஸ் பண்ணும்போது இது கூட நம்ம சேர்க்க போகிறது 1 இன்ச்சு அளவுக்கு நீங்கள் இந்த மாதிரி இஞ்சி எடுத்துக்கோங்க. நல்லா தோல் நீக்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அந்த இஞ்சியும் அதுக்கப்புறமா இந்த சாத்துக்குடி அது கூடவே இந்த வெள்ளரிக்காய் இந்த மூணையும் சேர்த்து நம்ம இப்போது பிழிஞ்சு ஜூஸ் எடுத்துகிட்டு வந்துடலாம். அந்த ஜூஸ் கூட இன்னும் நம்ம 2-3 பொருள் நம்ம சேர்த்துக்க போகிறோம்.
இதை நம்ம ஜூஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அடுத்ததாக இது கூட நம்ம சேர்க்க போகிறது இந்த எலுமிச்சை. இந்த எலுமிச்சை இந்த மாதிரி ஒரு அரை பழம் நீங்கள் எடுத்துக்கோங்க, சின்ன பழமாக இருந்தது அப்படின்னா. இதையும் நீங்கள் விதை நீக்கிட்டு பிழிஞ்சு நீங்கள் சாறு விட்டுக்கோங்க. கரெக்டான அளவு அப்படின்னா நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்துக்கலாம். ஒரு 5 ml வரைக்கும் வரும் உங்களுக்கு. அதையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதுவும் டீடாக்சிஃபை பண்ணுறதுல ஒரு மிகச்சிறந்த ஒரு தீர்வாக உங்களுக்கு அமையும். அடுத்தது இது கூட நம்ம எடுத்துக்க போகிறது இந்த apple cider vinegar with the mother அப்படின்னு இருக்க மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு மார்க்கெட்டில் கிடைக்கல, ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்குறதா இருந்தாலும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். அதில் போய் நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக அந்த வித் the mother தான் உங்களுக்கு இருக்கணும். அதுதான் நன்மை பயக்கக்கூடிய பாக்டீரியா. இந்த மாதிரி அடிப்பகுதியில் உங்களுக்கு வந்து நல்லா டெபாசிட் ஆகிருக்கும் அந்த பாக்டீரியா வந்து. அதனால் நல்லா ஒவ்வொரு தடவையும் நீங்கள் இந்த மாதிரி நல்லா குலுக்கிக்கோங்க. நல்லா ஷேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணிக்கோங்க. இதுவும் கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. என்றைக்குமே ஆப்பிள் சைடர் வினிகர் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதை டைல்யூட் பண்ணாமல் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. அதாவது தண்ணீர் சேர்த்து அப்படி இல்லை ஏதாவது ஃப்ரூட் ஜூஸ் கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் இதை யூஸ் பண்ணணும். உடனடி எனர்ஜி கொடுக்கக்கூடியது உங்களுக்கு இந்த ஆப்பிள் சைடர் வினிகர். இப்போது இவ்வளோ தான், இவ்வளோ நம்ம சேர்த்தாச்சு. இப்போ கரெக்டான அளவு நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு அரை கப் அளவுக்கு வெள்ளரிக்காய் ஜூஸ் எடுத்தீங்க அப்படின்னா அரை கப் அளவுக்கு ஆரஞ்சு பழ ஜூஸ் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு சின்ன துண்டு, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி அதை போட்டு நல்லா மிக்சியில் போட்டு நல்லா ஜூஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அதுவும் நீங்கள் கரெக்டான ஜூஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அந்த ஜூஸும் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த எலுமிச்சை ஜூஸ் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஆப்பிள் சைடர் வினிகர் இந்த ஒரு டீஸ்பூன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காலையில் நீங்கள் வெறும் வயிற்றில் அதை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா சாயங்கால வேலையிலையும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது டீ காஃபி குடிக்கிற நேரத்தில் காஃபி டீயை தவிர்த்துட்டு அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்டினியூஸாக ஒரு 7 நாட்கள் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக வந்து ஒரு சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட்டை நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். ஸோ இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இன்னும் உங்களுக்கு இதே மாதிரி உடல்நலம் சார்ந்த வீடியோக்கள் வேணும் அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். என்னோட சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் இருக்கும். ஒவ்வொரு செக்மெண்ட்டாக போட்டிருப்பேன். அதில் உங்களுக்கு தேவையானதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு என்னன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம். அது கிட்னி வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்பாயிலாக இருந்தாலும் சரிதான், அது எல்லாத்துக்குமே உங்களுக்கு சூப்பராக ஒரு தீர்வு கொடுக்கக்கூடியது இந்த கொத்தமல்லி இலை. சாதாரணமாக நமக்கு காய்கறி கடைகளில் சில இடங்களில் நம்ம நிறைய வெஜிடபிள்ஸ் வாங்கணும் அப்படின்னா நமக்கு இலவசமாகவே கிடைக்கக்கூடியதான் இது. ஒரு சில இடங்களில் கிடைக்காத பட்சத்தில் நம்ம காசு கொடுத்து வாங்க வேண்டியது இருக்கும். ஸோ இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இது கிட்டத்தட்ட ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா கழுவி சுத்தப்படுத்திட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க.
கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த சிறுநீரகத்தில் எந்த மாதிரியான பிரச்சனை இருந்ததுனாலும் சரிதான், உங்களுக்கு சிறுநீரகத்தில் வீக்கம் இருக்குது, அப்படி இல்லை சிறுநீர் வெளிவரக்கூடிய பாதையில் நோய் தொற்று இருக்குது, யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம், அந்த யூடிஐ போன்ற பிரச்சனை இருக்குது அப்படின்னாலும், சிறுநீர் வந்து உங்களுக்கு எரிச்சலுடன் சிறுநீர் வெளியேறுதுனாலும் சரிதான், அதை சரி பண்ணுறதற்கு உங்களுக்கு இந்த கொத்தமல்லியிலே ஒரு மிகச்சிறந்த தீர்வாக இருக்கும். இப்போ இதை மட்டும் நம்ம பயன்படுத்த போகிறது கிடையாது. இப்போ நம்ம இதை கழுவி நல்லா சுத்தப்படுத்தி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுத்ததாக இது கூட என்னெல்லாம் நம்ம சேர்க்கணும்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 200 ml அளவுக்கு நம்ம தண்ணீர் ஊற்றிக்கலாம். இதில் கழுவி சுத்தப்படுத்தி வச்சிருக்கிற இந்த கொத்தமல்லி இலை இதை நம்ம சேர்த்துடலாம். அந்த இலையை மட்டும் நீங்கள் தனியாக பிரித்து போடணும் அப்படிங்கிறது கிடையாது. இந்த மாதிரி காம்பு இருந்ததுனால இதோட நீங்கள் சேர்த்து போட்டுடலாம். அடுத்ததாக இது கூட இந்த அரை எலுமிச்சை பழம் இந்த மாதிரி நீங்கள் முழுசாகவே போட்டுருங்க. இப்போ நல்லா உங்களுக்கு கொதிக்கட்டும். ஒரு 300 ml தண்ணீர் நீங்கள் ஊற்றுனீங்க அப்படின்னா ஒரு 200 ml உங்களுக்கு குறையணும். அந்தளவுக்கு இது நல்லா இப்போ கொதிச்சு வரட்டும். அந்த தண்ணீரை பார்த்தீங்க அப்படின்னாலே நல்லா உங்களுக்கு நிறம் மாறி வரும். அந்த அளவுக்கு நல்லா நம்ம கொதிக்க வைக்கணும். லைட் க்ரீன் கலரில் உங்களுக்கு வர்ற மாதிரி இருக்கும். ரொம்பவே சூப்பராக நமக்கு அந்த ட்ரிங்க் ரெடி ஆகிட்டு இப்போ நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நீங்கள் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இது தினமும் நைட்டு இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை அப்படியே வடிகட்டி குடிச்சிட்டு வாங்க. ஒரு மிதமான சூடாக இருக்கும்போது நீங்கள் எடுத்துக்கலாம். தொடர்ந்து ஒரு 7 நாட்கள் மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய சிறுநீரகங்கள் வந்து நல்லா பலம் பெறும். அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய அந்த நச்சு கழிவுகளும் நல்லாவே உங்களுக்கு வெளியேறிவிடும். ஸோ இந்த மெத்தடும் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நான் சொல்லியிருக்கிற 3 மெத்தடில் ஏதாவது ஒன்று மட்டும் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அவ்வளோதான். உங்களுக்கு என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மில் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.